மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? ranakalli செடி தாங்க. இந்த ranakalli செடியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இந்த செடியை எல்லாரும் சொல்லுவாங்க மக்களே, கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை வந்து ஒரு இலையை வந்து நம்ம வந்து ஒரு கட்டி வச்சோம்னா அதுலேருந்து வேர் வந்து இலை முளைக்குமாங்க. கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க ஏழு நாள் இந்த இலையை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் கரைஞ்சிருமாங்க ஆட்டோமேட்டிக்காக. அதாவது ஃபஸ்ட்டு சாப்பிட்றப்ப சின்ன சின்ன இலையிலேருந்து ஆரம்பிக்கணுமாங்க. அதுவும் வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்ணும். சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களும் இந்த இலையை சாப்பிட்லாமாங்க. இந்த இலையை அதே மாதிரி தாங்க வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டோம்னா நம்மளோட சுகர் பிரச்சனை வந்து நார்மலாக கண்ட்ரோலுக்கு வருமாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இலையை நம்ம ரெகுலராக சளி இருமல் உள்ளவங்க சாப்பிட்டாலும் சளி இருமல் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆஸ்துமா பிரச்சனையும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த செடியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து ஒரு கத்தாழை செடியோட வகை தாங்க இந்த ranakalli. இந்த செடி வளர்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் தேவைப்படாதுங்க. இப்போ பாருங்கள், நான் என் வீட்டில் வச்சுருக்க செடியில் இருக்கிற இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நான் மற்ற செடிகளோட தான் இந்த செடியை ஊண்டி வச்சேன். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளர்ந்துருக்கு. இந்த ranakalli இலையை வந்து நம்ம ஏழு நாள் தொடர்ந்து சாப்பிட்றோம் இல்லைங்க. அந்த சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க kidney stone வந்து வலியே இல்லாமல் கரைஞ்சி போயிருமாங்க. அந்த அளவுக்கு இந்த மூலிகை செடியோட பவர் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ranakalli செடியோட இலையை வந்து நம்மளோட வெட்டு காயங்களுக்கு போட்டாலும் வெட்டு காயங்கள் உடனடியாக சரியாயிருமா. எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், ranakalli செடியோட இலை வந்து சின்னதாக தானே இருக்கும், இது மட்டும் இந்த அளவு பெருசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம எந்த மாதிரி தொட்டியில் வைக்கிறோமோ அதுக்கேற்றாப்புல இதோட இலைகள் வந்து மாறுபடுங்க. இப்போ நம்ம சின்ன தொட்டியில் வச்சோம்னா அதோட இலைகள் வந்து சின்னதாக தான் வரும். இப்போ நம்ம பெரிய தொட்டியில் வச்சுருக்கிறனால இந்த அளவு இலைகள் வந்திருக்கு. இப்போ இலைகள் வந்து நம்ம ஏழு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்றப்ப இந்த இலைகளில் வந்து பாதி இலை சாப்பிட்டா போதும். ஏன்னா இது ரொம்ப பெரிய இலையாக இருக்கிறனால சின்ன இலைகள்லேருந்து சாப்பிட்ணும். இவ்வளோ பெரிய இலை நம்ம ஏழாவது நாள் தான் சாப்பிடணுங்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வைக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும். இது மருத்துவ குணமும் நிறைந்தது. அதுவும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு வந்து அழகாகவும் இருக்கும் இந்த செடி. அதனால நம்ம வீட்டு முன்னாடி வச்சுக்கலாங்க. இந்த செடிக்கு விதைலாம் கிடையாதுங்க, இதோட இலை தாங்க அதோட வேர் பிடிக்கிறது. இந்த செடியில் இருக்கிற ஒரு குட்டி இலையை நான் பறிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை வந்து மண்ணில் வந்து இந்த மாதிரி தோண்டிக்கிட்டு அந்த இடத்துல இந்த வந்து இந்த இலையை இந்த மாதிரி வச்சு ஊண்டிட்டோம்னா போதுங்க, வேர் பிடிச்சிரும். இந்த மாதிரி வச்ச செடி தான் நீங்கள் பாருங்கள் இந்த ranakalli செடி. இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துல இந்த மாதிரி வந்துடுங்க. அந்த அளவு அடர்த்தியாக வரும் செடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.